யோக நரசிம்மனே ராஜயோகம் தருபவனே சிம்மனே யோக நரசிம்மனே ராஜயோகம் தருபவனே. ஆழ்வார்கள் வலம் வந்த சோளிங்கமே அடியவர் வலம் வர தருவாய பயமே. அழகிய வெண்பிடரி முகிலென அசைந்திட மஞ்சள் இரு சுடர் புருவம் எழிலாக தீயாய் ஒளிர்ந்திடும் அருள் விழிகள் குளிர் மதி நகை சிந்தும் திருவதனம். யோக நரசிம்மனே ராஜயோகம் தருபவனே சிம்மனே யோக நரசிம்மனே.
श्रीशैलेशदयापात्रं दीभक्त्यादिगुणार्णवं यतीन्द्रप्रवणं वन्दे रम्यजामातरं मुनिं. लक्ष्मीनाथसमारम्भां नादयामुनमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्.
சக்ருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி சயாசதே அபயம் சர்வபூதேப்யோ ததாம் ஏதத் வரதம் மம. ஸ்ரீமன் நிருசிம்ம வரதேசிக பௌத்திரரத்னம் ஸ்ரீனிவாச சூரிபத பங்கஜ ராஜஹம்சம் ஸ்ரீமத்வாதூளகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவர்யம் அகம் பிரபத்யே. யோ நித்யமச்யுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோஹ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. சேதனர்களாகிய அடியார்களாகிய பாகவதோத்தமர்களாகிய நமது தோஷங்களை போக்கக்கூடியவர் நம் ராமானுஜரே. இந்த வைபவத்தை நீண்ட நாட்களுக்கு முன்னதாகவே நம் மணவாள மாமுனிகள் சாதித்த ஆர்த்தி பிரபந்தத்துல தம்முடைய தோஷத்தை போக்க வல்லவர் ராமானுஜரே அன்றி வேறு ஒருவர் இல்லை என்று தாம் அருளிய அந்த ஆர்த்தி பிரபந்தத்துல 9ஆம் பாட்டாலே சொல்லி பின் 10ஆம் பாட்டாலே அவருடைய வைபவத்தையும் சொல்லி இருக்கிறார். அது மட்டுமா, நம் ராமானுஜர் செய்யும் அற்புதம் என்ன, அதனையும் இவ்விடத்தில் நாம் அனுபவிக்க போறோம். கூபத்தில் வீழும் குழவியுடன் குதித்து அவ்வாபத்தை நீக்கும் அந்த அன்னை போல் பாபத்தால் யான் பிறப்பனேலும் இனி எந்த எதிராசன் தான் பிறக்கும் என்னை உய்விப்பதே என்று ஆர்த்தி பிரபந்தம் 9வது பாசரத்துல மாமுனிகள் சாதித்திருக்கார். இதனுடைய விளக்கம், கிணற்றிலே விழுகின்ற சிசுவோடே குதித்து அதனுடைய கஷ்டத்தை அவ்விடரை போக்குகின்ற அந்த மாதாவை போலே அடியேன் பண்ணின பாபத்தாலே இன்னும் சில ஜென்மங்களை எடுக்கும்படியாய் இருந்தாலும் அடியேனுக்கு பிதாவாய் எதிபதியாகிய நம் ராமானுஜர் அடியேனை உஜ்ஜீவிப்பதற்காகவே அவதரித்து அருள்வார். ஆகையால் அதில் எனக்கு ஒரு நிர்பந்தமும் இல்லை என்கிறார் நம் மணவாள மாமுனிகள். மேலும் இது ஆத்ம பதாஸ்ரிதானாம் காமாதி தோஷஹரம் என்றபடியும் நமக்கு விளக்கும்படி செய்தருளியிருக்கிறார். அடுத்த பாட்டுல ஸ்ரீ மாதவாங்கிரி ஜலஜ திவ்ய நித்ய சேவா பிரேமாவிலாசாய பராங்குச பாத பக்தம் என்பதின் அர்த்தத்தை இந்த ஆர்த்தி பிரபந்தம் 10வது பாட்டின் வாயிலாகவும் நமக்கு விளக்கம் அளிக்கிறார். அதாவது பூமகள் கோன் தென்னரங்கர் பூங்கழற்கு பாதுகமாய் தாம் மகிழும் செல்வ சடகோபர் தேமலர்தாட்கு உய்ந்தினிய பாதுகமாம் எந்த ராமானுசனை வாய்ந்தெனது நெஞ்சமே வாழ். இந்த 10வது பாசரத்தின் வாயிலாக மேற்கொண்டு விளக்கத்தை கொடுக்க போறார். பெரிய பிராட்டியாருக்கு வல்லபரான பெரிய பெருமாளுடைய நிரதிசய போக்கியமான திருவடி தாமரைகளுக்கு பாதுகையாய் இருப்பவர் ஸ்ரீ சடகோபர். அவருடைய திருவடிகளுக்கு திருவடி நிலைகளாய் ராமானுஜர் என்று நிரூபக நாமத்தை உடைய எந்த எம்பெருமானார் என்றபடி ராமானுசனை வாய்ந்து எனது நெஞ்சமே வாழ் அப்படின்னு ஆர்த்தி பிரபந்தத்துல சொல்லிட்டு பிரணமாமி மூர்த்தனாவை சொல்லுகிறது. எனக்கு பவ்யமான மனசே அனன்ய பிரயோஜனத்தாலே எம்பெருமானான பாதரேகை போலே கிட்டி இந்த சம்பந்தத்தை பெற்று வாழ் என்கிறார் நம் மணவாள மாமுனிகள். ஆக இப்பேற்பட்ட ராமானுஜருடைய திருவடிகளை நாமும் பற்றினோமானால் தோஷத்தை போக்குபவர் எம்பெருமானாரே என்ற வைபவத்தை இதன் வாயிலாக மாமுனிகள் நமக்கு உணர்த்துகிறார்.
அடுத்ததாக எம் ராமானுஜன் செய்யும் அற்புதமே, இதனை ஒரு சிறந்த கதையின் மூலமாக தெரிஞ்சுக்க போறோம். திருவரங்கத்துல அந்த எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய ராஜ மகேந்திர பெருமாள் என்கிற ஒரு அரையர் அவ்விடத்தில் வாழ்ந்து வந்தார். அவருக்கு அரங்க மாளிகை என்பவன் ஒருவன் மகனாக பிறந்தான். ஆனா அவனும் தந்தை சொல் கேளாதவனாக இருந்துட்டான். துஷ்ட சகவாசத்தாலே சப்தாதி விஷயங்களிலே ஈடுபட்டு அதிலேயே காலத்தை கழித்து வந்தான். இந்த விஷயமாகப்பட்டது ராமானுஜர் செவிக்கு போய் சேர்ந்தது. உடனே நம் ராமானுஜர் சீடர்களை எல்லாம் அழைத்து அரங்க மாளிகையை வலு கட்டாயமாக பிடித்து கொண்டு வாருங்கோ அப்படின்னு கட்டளையிட்டார். அவர்களும் எல்லா இடத்திலையும் தெரிஞ்சுன்னு கடைசியாக ஒரு இடத்தில் அவனை கண்டுபிடித்து அவனை இழுத்து பிடித்து உடையவர் முண்டே கொண்டு வந்து நிறுத்தினார். உடையவரும், பிள்ளாய், நம்மோடு ஒட்டுதல் என்று நீ தெரிந்தாலும் நாம் உன்னை விட்டு கொடுப்பதில்லை கான் அப்படின்னு சொன்னார். உடனே தம்முடைய திருவாராதன பெருமாளான பேரருளாளர் சன்னதியிலே அழைத்து கொண்டு எழுந்தருளி கதவை சாத்தி ஒரு முறை பகவத் சம்பந்தம் பண்ணி அருளி ரகசிய அர்த்தத்தையும் பிரசாதித்து அருளி தம்முடைய திருவடிகள் இரண்டையும் அவன் தலையில் வைத்து அருளினார். நீ இத்தனை நாள் பற்றி போந்த காலுக்கும் நம்முடைய காலுக்கும் வித்தியாசம் பாராய். அது நரகத்தில் தள்ளுபவை, இது மோட்சத்தில் சேர்ப்பிக்கும் அவை. இதனையே தஞ்சமாக நினைத்து இரு என்று கடாட்சித்து அருளினார் நம் ராமானுசர். அவனும் அப்படி பிரபத்தி பண்ணி வாழ்ந்து போனான். ஆக இது நம் ராமானுசன் செய்யும் அற்புதமே. அடுத்ததாக ராமானுஜ துவய மந்திரம். நம்ம வைஷ்ணவ சம்பிரதாயத்துல மூன்று மந்திரங்கள், அதாவது மூன்று மறைப்பொருள்கள் உச்சி மேல் வைத்து போற்றப்படுவன அப்படின்னு சொல்றான். அவற்றுள் துவயம் என்னும் மந்திரம் வைணவர் எப்பொழுதும் நினைக்க வேண்டிய மந்திரம் என்பர். பெரிய பிராட்டியாரை சேர்ப்பாராக கொண்டு திருமால் திருவடிகளில் சரணடைந்து அவனுக்கு தொண்டு செய்யும் பேற்றை வேண்டும் செய்தியை உட்கொண்டதுதான் இந்த துவயம் என்று சொல்றார். அதுபோன்று ராமானுஜர் திருவடிகளில் சரணம் புகுந்து அவருக்கு தொண்டு செய்யும் பேற்றினை வேண்டும் மந்திரம் ஒன்று உண்டு. அத நம் மணவாள மாமுனிகள் ஹார்த்தி பிரபந்தத்தின் வாயிலாக நமக்கு எடுத்து காமிச்சிருக்கார். மாமுனிகள் அம்மந்திரத்தை தமிழாக்கம் செய்து இரண்டு பாடல்களில், அதாவது ஆர்த்தி பிரபந்தத்தில் இரு பகுதியை தனித்தனியே காட்டியிருக்கிறார். மந்திரங்களை உரிய முறையில் உபதேசமாகவே கூற வேண்டும் என்பதால் இரண்டு இடங்களில் இரண்டு பகுதிகளாக காட்டியிருக்க வேண்டும். அம்மந்திரம்தான் கீழ்கண்டவாறு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது 15வது பாட்டுல முதல் அடியில எம்பெருமானார் திருவடிகளே சரணம் அப்படின்ட்டு தமிழ் பகுதி. இதுக்கு இணையான வடமொழி வந்து ஸ்ரீமத் ராமானுஜ சரணௌ சரணம் பிரபத்தே. இரண்டாவது பாட்டுல முதல் அடியில ராமானுசாய நமக, இது தமிழாக்கம். இதுக்கு இணையான வடமொழி பகுதி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆக இந்த ராமானுஜரது துவய மந்திரத்தை நம் மணவாள மாமுனிகள் ஆர்த்தி பிரபந்தத்தின் வாயிலாக நமக்காக அறுதியிட்டு காட்டியிருக்கிறார்.
பாதூல ஸ்ரீனிவாசார்ய தனயம் வினயாதிகம் பிரக்ஞாநிதிம் பிரபத்யேகம் ஸ்ரீனிவாச மகாகுரும். சண்டமாருத வேதாந்த விஜயாதி ஸ்வசோக்துபிஹி வேதாந்த ரட்சகாயாத் மகாச்சார்யாய மங்களம்.